Like, share and subscribe to Wetalkiess.
Trending show, back to the trending show அப்படின்னு சொல்லிட்டு ஷோக்குள்ளார போறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் தெரியுமா?
என்னது?
அதாவது back to the trending show அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது வீக்கெண்ட் வந்தாச்சு, கூடவே நம்ம ட்ரெண்டிங் ஷோ வந்தாச்சு அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த வீக்கெண்ட்ல வந்து நின்றுட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நிறைய நியூஸ் இருக்குது, அது என்னெல்லாம் சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து வீக்கெண்டை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வணக்கத்தை வச்சுக்கிட்டு போயிடலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த மொக்க காமெடி, அதுக்கப்புறம் இந்த பாட்டு பாடுறது, அதெல்லாம் வந்து பண்ணுனா ரசிக்கிறாங்க, பண்ணிரு.
ம். அப்படியா? ஒரு பாட்டோட ஆரம்பிச்சிருவோமே.
வேண்டாம் வேண்டாம், உள்ள பண்ணு, இங்கேயே பண்ணாது.
சரி.
ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட் செக்ஷனுக்குள்ளார போகும்போது வந்து எட்டு குதிச்சு பார்க்குறப்ப தினேஷ்குமார் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ப்ரோ நானும் உரை பக்கம் தான், நீங்க எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, ஊரை பக்கம் போயிருந்தேன் அப்படின்றத அவர் உரைப்பாக்கம் நினைச்சிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் அவரே வந்து இன்னொரு கமெண்ட்டும் வந்து போட்டிருக்காரு. அது என்னன்னா, இந்த மாரியப்பனோட பயோபிக் எடுக்கிறதா இருந்துச்சு இல்லையா?
எஸ், இப்போ ஒலிம்பிக் ஜெயிச்சாரு. ஆமா,
ஐஸ்வர்யா தனுஷ் சொல்லியிருந்தாங்களா? ஸோ அந்த படத்தோட வேலைப்பாடுகள் எந்த கட்டத்தில் இருக்கு அப்படின்னு கேட்குறாரு.
அந்த வேலைப்பாடுகள் எப்ப வந்து சொன்னாங்களோ அதோட நின்றுச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு ஸ்டெப்புமே இன்னும் போகல. கூடிய சீக்கிரம் அது வந்து ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தை தான் இருக்குது. ஆனா அதுக்கான எந்த ஒரு விஷயமும் இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கல அப்படிங்கிறதா உண்மை.
தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் மன்றத்தை கொன்றவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு மிலிட்ரி மேனுக்கு ஃபோன் பண்ணி வந்து பேசியிருக்காரு. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைரலான விஷயமா தான் வந்து போயிட்டு இருக்குது. நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் கிளம்பி போன ஒரு சோல்ஜருக்கு கால் பண்ணி வந்து பேசியிருக்கிறாரு. நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு எதுவும் ஆகாது, எதுவும் தப்பா நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இது அவர் பேசுனதை நான் சொல்றதை விட அவர் பேசுனதை நீங்களே கேட்டீங்கன்னா ஆறுதலா இருக்கும் இல்லையா?
ஹலோ ஹலோ,
ஆ அண்ணா.
தமிழ் செல்வனா?
ஆ தமிழ் சொல்லுங்க.
நான் விஜய் பேசுகிறேன்ப்பா.
ஆ வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா, ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேண்ணே. நீங்கள் எப்படிண்ணே இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இதான் நீங்கள் திருப்பி ஜம்முக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாண்ணே, நேற்று நைட்டு வந்தேண்ணே, இன்னைக்கு காலையில் வந்தாச்சு. இப்போ கிளம்பிட்டு இருக்கேண்ணே காஷ்மீர் மேலே போகிறதுக்கு.
சரி, பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, ரொம்ப நன்றிண்ணா.
எல்லாம் ஒன்றும் நீங்கள் தப்பாலாம் தவறாலாம் ஒன்றும் நடக்காது. நீங்கள் ஹாப்பியாக இருங்க.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா,
நீங்கள் உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம். சரிங்களா?
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. ரொம்ப நாள் ஆவல்ண்ணா உங்களை பார்க்கணும் ஒரு நாளைக்கு நேரில்ண்ணே.
நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு வாங்க, நம்ம மீட் பண்ணலாம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. சரிங்கண்ணா, கண்டிப்பாக.
ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம். Bye bye.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
Okay, bye bye bye.
So விஜய் சாரை பத்தி இப்போ இந்த விஷயம்லாம் கேட்கறப்ப வந்து இன்னொரு விஷயம் ஆகுச்சு என்னன்னா, நேற்று நம்ம சென்னையில வந்து திடுதிப்புன்னு ஒரு ப்ரெஸ் மீட் என்னன்னா, நம்ம கேப்டன் மார்வல் அப்படின்னு உங்களோட அந்த மார்வல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு படம் வரப்போகுது.
என்ன உங்களோட கோடான கோடி ரசிகர்கள் இருக்கிறாங்க, பார்த்து பேச வேற மாதிரி ஆயிரும்.
இருந்துட்டு போகட்டும், பார்த்து தானே பேசிட்டு இருக்கிறேன்.
தோற விட்டு அடிக்கணும் நல்லா.
ஸோ அப்படிப்பட்ட அந்த கேப்டன் மார்வலுக்கு வந்து நம்ம ஊரில் ப்ரொமோஷன் பண்ணணும் இல்லையா? ஏன்னா வந்து யாரும் போய் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நான் சும்மா சொல்ல மாட்டாங்க, இல்லை பார்ப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும், எல்லா ஆடியன்ஸ்க்கு போய் சேர்ற மாதிரி ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ட்டு டாப் 4 ஹீரோயின்ஸ் அப்படின்னு சொல்லி ராகுல் பிசிங்க ஏன் கூட்டு வந்தாங்கன்னு தெரியல. இருந்தாலும் டாப் 4 ஹீரோயின்ஸ் அப்படின்னு வந்து கூட்டு வந்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமந்தா, காஜல் அகர்வால், அப்புறம் ராகுல் பிச்சிங், அப்புறம் தமன்னா, இவங்க 4 பேர் வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு மேடையில உட்கார வச்சு நம்ம ரம்யா இருக்காங்களே அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பல கேள்விகள் கேட்டாங்க. அப்போ வந்து பொதுவா எல்லா இன்டர்வியூலுமே எல்லா ஹீரோயின்ஸும் கேட்கறது தான், நாங்க ஒருத்தரோட இந்த கேரக்டர்ல சொல்றோம், அதுக்கு எந்த ஹாலிவுட் ஹீரோக்கு யார் வந்து தமிழ் சினிமால கேட்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியா கேட்கறப்ப வந்து
அதை வந்து நீ சொல்ல வேண்டாம், வீடியோல பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்க.
ஸோ அவெஞ்சர்ஸ் வந்து தமிழ்ல எடுக்கிறாங்க. Who would be a very befitting Iron Man? Rakul.
Iron Man.
Vijay. Oh, shit. Sorry.
இல்ல, it's okay, it's okay. அவங்க ரொம்ப எந்துவா இருக்காங்க தெரியுது.
I would have said Surya sir.
I think Vijay.
Surya sir. Oh, you think it's Vijay?
Yeah, actually, even I would think Vijay, because he has a lot of humor and attitude.
Iron Man is more Vijay.
Ah,
Swag.
நிறைய இருக்கும் swag, பயங்கரமான ஒரு ஸ்டைல் இருக்கும்.
A lot of swag.
So Iron Man is very very like stylish and has a lot sense of humor பயங்கரமா இருக்கும்.
Yeah, I've not worked with him yet, so.
So I think it's
okay. அப்போ வந்து ஹல்க் யார் பண்ணலாம் நீங்க சொல்லுங்க சமந்தா. ஹல்க்
நான் நம்ம ஊர்லையா?
நம்ம ஊர்ல தான், நம்ம ஊர்லயே தான்.
இல்லை, ஆக்சுவலி நான் ஒரு நாள் ஜிம் போயிருந்தேன். அண்ட் ஆர்யா வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது நான் பார்த்தேன்.
ஆ, பயங்கரமா இருந்துச்சா?
Arya.
பா so yeah, no, do you agree?
Okay.
I agree. Arya.
Arya is a good Hulk.
Yes, I think
I think it would be Vishal.
அப்ப அவங்க எல்லாருக்கும் கரெக்டா வச்சிருக்காங்க, முன்னாடி இமேஜின் பண்ணி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
No, I think you're wrong. This is <laughs> Arya.
Arya.
I think Arya.
Arya, okay. Arya, Vishal
நீங்க வந்து Arya work out பண்றது பார்க்கல.
Okay, different perspectives, yeah.
close votes, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே. ஓகே, நெக்ஸ்ட் வந்து தமன்னா சொல்லுங்களேன். தார், அதாவது காஜலோட ஃபேவரட் கேரக்டருக்கு வந்து யார் பண்ணா நல்லா இருக்கும்?
I think Mahesh Babu, of course, he's Telugu, but I think Telugu Mahesh Babu and Tamil
Tamil?
I think Surya.
Surya. Yeah, that's what I felt.
Okay, Surya.
Surya, yeah.
I think Ajit sir.
Kajal உங்களுக்கு Ajith Sarah?
Thor, for sure.
ஐயோ, பயங்கரமான சப்போர்ட் இருக்கே அஜித் சாருக்கு இதுக்கு.
ஐயோ,
And I think Surya would be a very befitting Captain America.
அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன் அடுத்து.
I think Surya will fit all
ஆமா, correct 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 correct.
Yeah,
some
Actually,
actually,
superhero at some point of time.
yeah.
yeah, but you think he's befitting for Captain America?
He'd be a perfect Captain America.
Okay, now the next question to all of you again. If you could be Captain Marvel for one day, you wake up in the morning and you decide, you realize that you're Captain Marvel, what is the first thing you would do?
Actually நாங்க
Can we just say something?
Yes.
So basically, we were giving some bites outside, and the same question was asked, and we were in separate rooms, and we ended up giving the same answer, which we just got to know outside the door.
Oh, really? Which is?
Which is that if I actually woke up as Captain Marvel, looking at the state of affairs today in the country, I would ambush all the terrorist groups. I would just finish and then fly away at a speed which nobody knows where I've gone. I'm 6 times faster and it's all gone.
Super, super.
You know, nobody knows who's done it.
Yeah.
Ooh, I love the inserts.
And yeah, that much I know. <laughs> So I like Marvel.
Super.
I just, like, I'm not as big a fan as you.
Okay, we done in one shot. அப்போ எல்லா டெரரிஸ்டையும் வந்து முடிச்சிடலாம். நீங்க ரெண்டு பேருமே அதான் ஃபீல் பண்றீங்க.
Finish.
I love that we said the same answer though. <laughs>
<laughs> Okay.
எப்படி 4 ஹீரோயின்ஸை வெயிட்டா வச்சு அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து நடத்தி முடிச்சாங்களோ அதே மாதிரி இங்க ஒரு எத்தனை ஹீரோயின்ஸ்ன்னு தெரியல, கணக்கு இல்லாத அளவுக்கு படம் பூரா வந்து ஹீரோயின்ஸாக தான் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. 90 ml இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து சென்னையில மட்டும் எவ்வளவு கலெக்ட் பண்ணிக்குன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் டே 32 lakhs கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிருக்குது. கூடவே ரிலீஸ் ஆயிருந்தா நம்ம அருண் விஜயோட டியூவல் ஆக்ஷன்ல வந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் இருக்கு இல்லையா, தடம். ஸோ அந்த படமானது வந்து சென்னையில ஃபர்ஸ்ட் டே எவ்வளவு கலெக்ட் பண்ணிக்குன்னு சொல்லி பாக்குற பட்சத்துல 24 lakhs கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிருக்குது. இந்த ரெண்டு படமுமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்று தான் வந்து போயிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனா வந்து எனக்கு தெரிஞ்சு படம் போற பட்சத்துல வந்து நம்ம படத்தை வச்சு பார்க்கும்போது வந்து தடம் படமானதுக்கு ஸ்கிரீன் கவுண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு தான் வந்து நினைக்கப்படுது. ஏன்னா அதுக்கு உதாரணமா ரீசெண்டா வந்த ராட்சசன் படத்தை ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா சஸ்பென்ஸ் த்ரில்லர். அதே மாதிரி இரவுக்கு ஆயிரம் கண்கள் படம் வந்துச்சு. அந்த படமானது வந்து ரிலீஸ் ஆன போது வந்து கம்மியான வரவேற்பு பெற்றிருந்தாலும் போக போக வந்து மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. ஸோ அந்த வேலை இந்த படமும் ஒரு இடம் பெறும்.
அது மட்டும் இல்லாம கூட காம்படிஷன் அந்த படங்களை வந்து இது கம்பேர் பண்ணும்போது மக்கள் வந்து பெரிய வரவேற்பு அது கொடுக்காம தளம் படம் ஆதரவு ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த வீக்கெண்ட் தாண்டும் போது ஸ்கிரீன்ஸ் ஜாஸ்தியாக பாருங்க. இதுதான் கணிப்பு, தொலைநோக்கு பறவையோட கணிப்பு, வீட்டா கிசின் கணிப்பு.
2019 பொங்கலுக்கு ரெண்டு படங்கள் கிட்ட மிகப்பெரிய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இல்லையா, விஸ்வாசம் மற்றும் பேட்டை. இந்த ரெண்டு படங்களுமே வந்து 50 நாட்களை தாண்டி இன்னுமே வந்து ஓடிட்டு இருக்குது. ப்ளஸ் பேட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படக்குழுவினர் எல்லாருமே வந்து ஒன்னா கூடி கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு சில போட்டோஸும் வந்து வெளிவந்துருச்சு.
எஸ்,
அந்த கேக்ல வந்து பாத்தியா, இந்த நம்ம சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம், இப்பயும் சின்ன வயசு தான், இன்னும் சின்ன வயசுல இருக்கும்போது பார்லேஜிக்கு வந்து சந்திரமுகி ஸ்டிக்கர் கொடுப்பாங்க இல்லையா சின்னதா, அந்த மாதிரி வந்து கேக்கை சுத்தி வந்து பேட்டையோட ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க.
ஆமா, அது ஸ்டிக்கர் அதுவும் கேக்குது, அதையும் சாப்பிடுவாங்களாமா.
அதான் அது நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா மேரேஜ் ஆச்சு இல்லையா, நம்ம சௌந்தர்யா ரஜினிகாந்த்.
தனுஷோடைய ஒய்ஃபுனுடைய தங்கச்சிக்கு சொல்றது சொல்ல வரக்குள்ள நீ நின்று ரியாக்ஷன் கொடுக்குற.
அப்படி சொல்லு கொழுந்தியான்னு நினைக்கிறேன், முறைகிறையெல்லாம் எனக்கு தெரியுது. சரி விடு, இருந்துட்டு போகுது. விசாகன் வனாக முடி இருக்கிறார் இல்லையா, அவரும் நம்ம சௌந்தர்யா ரஜினிகாந்தும் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல போய் வந்து கலந்துக்கிட்டாங்க. கூடவே வந்து நம்ம தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துருக்கிறாங்க. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யான்னு சொல்லும் போது வந்து இன்னொரு விஷயம் நோட் பண்ண வேண்டியிருக்குது. இப்போ நம்ம சத்யஜோதி பிலிம்ஸ் கூட சேர்ந்து கொடி படத்தோட டேரக்டர் கூட வந்து ஒரு படம் திரும்பி பண்றாரு இல்லையா, அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஸ்னேகா வந்து ஜாயின் ஆயிருக்காங்க.
தனுஷ் ஐ
ஸோ புதுப்பேட்டைக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷன்ல மேபி இந்த படத்துல அவங்க ஹீரோயினா என்னன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, ஆனா ஒரு லீட் கேரக்டர் தான் வந்து பண்றாங்க. ஒருவேளை ஹீரோயினா இருந்தாங்கன்னா புதுப்பேட்டையில எப்படி வந்து ஒரு காம்போ வந்துச்சோ அந்த மாதிரிலாம் இருக்காது.
அந்த
அவங்க காம்போலும் வேற மாதிரி இருக்க போகுது. ஏன்னா புதுப்பேட்டைனா வந்து செல்வராகவன் சார் தானப்பா.
மேபி லீடரோட இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா வந்து வேலைக்காரனை பண்ணாங்க இல்லையா, ஒரு நல்ல கேரக்டர் அந்த மாதிரி கூட பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
ஸோ வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன், தயவுசெய்து மொக்க காமெடி பண்ணு, பாட்டெல்லாம் பாடு அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன தொண்டை சரியில்லையா?
ஆமா, இன்னைக்கு வந்து சாட்டர்டே இல்லையா, அதனால வந்து சனி வந்து என் வாயில வந்து உட்காந்துருக்கு.
ஆமா
இன்னைக்கு வேணாம், நாளைக்கு சண்டே இல்லையா, நாளைக்கு எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து உங்களுக்கு கச்சேரி பண்ற அளவுக்கு பல பாடல்களே, அதாவது நியூஸே பாட்டா மாத்தி உங்களுக்கு வாசிக்கிற அளவுக்கு ஒரு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன் பாருங்களேன்.
ஆமா, சீசன் 8 நடத்தலாம்னா பாத்துக்கங்களேன், இப்ப நடத்திட்டு இருக்காங்களே. எதுக்கு அதெல்லாம்?
அவங்க எங்க நடத்துறாங்க, சும்மா அவங்க சொல்றதுதான் வின்னர். எதுக்கு
சரி, அதெல்லாம் எதுக்கு கசகசன்னு போக வேண்டாம். ஸோ மறக்காம நாளைக்கு எபிசோட்ல இவன் பாடுறதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து வீட்டாக்கிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் அமைக்கிட்டு, ஐயோ
அப்படிலாம் சொல்லாத, அப்புறம் பண்ண மாட்டாங்க. என் பாட்டை ஹேட் பண்றீங்க இல்லையா, அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்புறம் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க.
ப்ளஸ் புதுசாக ஏதாவது மீம் கூட போடுங்க ஒன்று வச்சு ஜாலியாக இருக்கும்.
ஜாலியா இருக்கும்.
Hi, this is Nivetha Pethuraj here. Please subscribe for We Talkies.